அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு நம்ம ஃபார்மில் வளர்ப்பு கிடாய்கள் மட்டும் எப்படி தனியாக பிரித்து வளர்க்குறோம், இதனால் எப்படி இரட்டிப்பு வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. நம்ம வளர்ப்பு கிடாய்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாசத்துல இந்த பரனுக்கு மாற்றிடுறோம். அதாவது அஹ், குட்டிகள் பால் மறந்து நல்லா அடர்த்தி தீவனம் கொடுத்து பழக்கின பின்னாடி இந்த பரனுக்கு மாற்றிடுறோம். இந்த பரனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ஹைட்டில் போட்டிருக்கோம். கீழே இருந்து ஒரு மூணு மூணு அடி வரும். மேலே பரன் ஏ ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி வருங்க. இந்த மாதிரி பரன் போடும்போது இந்த பரனில் கிடாய்கள் வந்து மேலே ஒன்னோட ஒன்று ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்னோட ஒன்று தூரமாக போய் இடிச்சுக்காதுங்க. ஏன்னா இடிக்கும்போது தலை வந்து மேலே இடிச்சுக்கிறதுனால குட்டிகள் இடிச்சுக்கிறது இல்லை. நம்ம இவ்வளோ கீழே போட்டிருக்கிறோம், அதில் எந்த வெ- வெயில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா சுற்றில இருக்கிற மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால, தென்னை மரம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பு ஹீட் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பரனுக்கு கீழே பெருவிடை கோழிகளும் அஹ் கிராம பிரியா கிரிராஜா கோழிகள் முட்டைக்காகவும் நம்ம வளர்க்குறோம். அதே மாதிரி கறி கோழியாகவும் வளர்க்குறோம். சேவல்கள் இருக்கிறதெல்லாம் கறிக்கு கொடுத்துட்றோம். பெட்டைகள் வந்து நம்ம முட்டைக்காக வளர்த்துக்கிறோம். இங்கு பெற்று வச்சு நம்ம கோழி குஞ்சுகளாக விற்பனை பண்ணுறோம். இதில் என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்க கோழிகள் பூரா அந்த எருவை பறிச்சு விடுறதுனால நமக்கு அந்த எருவுல இருந்து வர அமோனியா ஸ்மெல்லு, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து ஆஹ், கீழே நல்லா சுத்தம் பண்ணுறதுனால சீக்கிரமாக இலவு பொல பொலப்பாக எருவு கிடைக்குது. அதை எடுத்து நம்ம நம்ம காட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த கிடாய்கள் நம்ம பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கிடாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாசத்து கிடாய்கள்ங்க. இந்த எட்டு மாசத்து கிடாய்கள் நம்ம ஒரு பத்து மாசம் வரைக்கும் வச்சிருந்து நம்ம கொடுக்கும்போது நம்மகிட்ட இருந்து எப்பயுமே ரெகுலராக கிடாய்கள் கிடைக்குங்க. இந்த பத்து மாச கிடாய்கள் நம்ம கொடுக்கும்போது நமக்கு பத்து மாசத்துல ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கிலோ ரேஞ்சில் வளர்ந்துருங்க. அந்த ரேஞ்சில் வளரும் போது நம்ம கிடாய்களை தனியா பிரிச்சு ஆடுகளுக்கு கொடுக்குற அடர் தீவனத்தை விட கிடாய்களுக்கு தனியாக அடர் தீவனம் கொடுக்கும்போது இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். கிடாய்களோட வளர்ச்சிகள் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பராமரிக்கிறதுனால கிடாய்களோட எடை மாசம் ஒரு ஆறு முதல் ஏழு கிலோ வரைக்கும் எடை நல்லா ஏறுதுங்க. அந்த மாதிரி பராமரிப்பு பண்ணி தேவையான ஆஹ், தேவைப்படுவோருக்கு நம்ம கிடாய்கள் வந்து வளர்ப்பு கிடாய்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிராம பிரியா கூட சேர்ந்து நாட்டுக்கோழியும் வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம பெருவிடை சேவல், பெருவிடை கட்டு சேவல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஆஹ், கோழி குஞ்சுகள் நம்ம கொடுக்கறதுனால நமக்கு பெருவிடை சேவல் வந்து இன்னைக்கு நல்ல ரேட் போயிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிலோ ஐநூறு ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நல்ல த- திடகாத்திரமான நல்ல பெருவிடை சேவலை நாலு கிலோ அஞ்சு கிலோ லைனேஜில் நம்ம சேவல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சேவல் வந்து ஒரு நாலு நாலு டு அஞ்சு கிலோ வெயிட் வருங்க. அந்த அஞ்சு கிலோ வெயிட் சேவல் நம்ம கொடுக்கும்போது ஆஹ் ம- உங்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து பீஸ் கணக்கில் கொடுத்தா ஒரு மூவாயிரம் ரூபா டு ஐயாயிரம் ரூபாயுமே கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சேவல் வந்து இதில் வளர்த்தணும் அப்படின்னா ஒரு ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாசத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஈஸியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணால் கூட ஒரு முப்பதாயிரம் ரூபா லாபம் இருக்கும். இதில் ஒன்றும் பெரிய நமக்கு ரெண்டு மூ- ரெண்டு மூணு வகையான நமக்கு லாபம். கீழே மேன்யூரும் கிளச்சி விட்றது, ஆஹ் முட்டைகளும் நமக்கு பெருவிடை குஞ்சுகள் க- பொரிக்கிறதுக்கு முட்டைகளும் கிடைச்சிக்குது.
மேலே ஆடுகளும் வளர்க்குறோம். ஆட்டுல இருந்து வர நோய் தொற்று இல்லாமல் பூச்சி புழுக்கள் எல்லாமே அந்த கோழிகள் பிடிச்சி சாப்பிட்றதுங்க. இது மாதிரி நமக்கு சாப்பிடும்போது நமக்கு தேவையான அளவு மேன்யூரும் கிடைக்குது. அதில் வந்து கோழி எச்சம் கிளச்சி விடுறதுனால நல்ல பொலப்பொலப்பான உங்களுக்கு எருவும் கிடைச்சிக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ஆடுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கீழே இருந்து அமோனியா ஸ்மெல் மேலே போகாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்குதுங்க. இது மாதிரி நம்ம வச்சிருக்கிற தரமான கிடாய்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு புக் பண்ணிக்கங்க. நம்ம புக் பண்ணிக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு கிடா கொடுத்துட்றோம். நம்ம இந்த ஷெட்டில் பார்க்குறோம்னா ஒரு பதிமூணு பதினாலு கிடா இருக்குங்க. இந்த கிடாய்கள் வந்து நம்ம புக் பண்ணிக்கிட்டவங்களுக்கு நம்ம ஒரு ஒன் ஆர் டூ மந்த்தில் ஒரு பத்து மாதம் ஆனவுடனே டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். பத்து மாதம் ஆனவுடனே நம்மகிட்ட வந்து அந்த புக்கிங் நம்ம கொடுக்குற டைமில் கடாய்கள் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி நம்ம ஃபார்மில் ரெடி பண்ணி கீழேயும் கோழியும் மேலே ஆடும் வளர்த்தும் போது உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல தரமான கிடாய்கள் கொடுத்தோம் அப்படிங்கிற பேர் நமக்கு இருக்குங்க. இப்போ இங்கே விளையாண்டுட்டு இருக்கிற கிடாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது மாதத்து கிடாய்கள்ங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிலோ, ஐம்பத்தி ரெண்டு கிலோ, ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட் வரலுமே அந்த கிடாய் இருக்குங்க. இது மாதிரி நமக்கு தரமான கிடாய்கள் கிடை வேக்சினேஷன் பண்ணி நம்ம அந்த ஷெட்டில் மாற்றும் போது ஆறு மாசத்துலேருந்து ஏழு மாதத்துக்குள்ள பால் மறந்து தீவனம் பிடிச்ச பின்னாடி இந்த ஷெட்டுக்கு மாற்றிடுவோம். இதில் வரும்போது வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த கிடாய் மேலே ஏற்றி விட்டுருவோம். நம்மகிட்ட இருக்கிற கிடாய்கள் கொடுக்கும்போது வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணி தான் கிடாய்கள் விற்பனை பண்ணுறோம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், வெளியில் போனோடனே டிசீஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது ரொம்ப பாதுகாப்பாக பண்ணுறோம். இது மாதிரி கிடாய்கள் வளர்த்துனா இரட்டிப்பு வருமானம் கிடைக்கிறதோட கிடாய்கள் வந்து ஆட்டோட வாசம் இல்லாமல் இருக்கும்போது எவ்வளோ வெயிட் வேணாலும் ஏறுங்க. ஒரு பெட்டையாடு உள்ள இருக்கும்போது தான் கிடாய் குட்டிகள் வந்து உங்களுக்கு ஒன்னோட ஒன்று முட்டிக்கிட்டு சரியா சாப்பிடாது. இது பார்த்தீங்கன்னா திறந்து விட்ட உடனே ஃபுல்லாக நீட்டாக குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோக்கள் நம்ம போடுற மருத்துவ குறிப்புகள் இருந்து ஆடுகளோட வளர்ப்புகள், ஆடு வளர்ச்சிகள் வரலும் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.